ஆ Pepper cultivation
இன்டென்சிவ் பெப்பர், அதாவது இன்டென்சிவ் பெப்பர் கல்டிவேஷன்.
மிளகுல நம்பர் ஒன். அத்தனைக்கு அங்கே ரொம்ப வெயில் இருக்கலே, வெயில் ஜாஸ்தி. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் வடகாடு நாங்கள் போயிருக்கோம். அவங்க நாலு லட்சம் ரூபாய் ஏக்கருக்கு எடுக்கிறாங்க. அங்கே தண்ணி கிடையாதுங்க. இங்கே ஒரு தோட்டம், அங்கே ஒரு தோட்டம், அங்கே ஒரு தோட்டம் தான் இருக்குது. ஒரு செடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகாகனியில் ஏற்றி விட்டுருக்காங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடி ஏற்றி விட்டுருக்காங்க. அந்த செடியில் நான் பார்த்த அன்னைக்கு பதினஞ்சு கிலோ மிளகு இருந்துச்சு. மிளகுல வந்துட்டு இல்சல் தான் வருங்கிறதெல்லாம் பொய்யுங்க. ஜாஸ்தி இருக்குது.
இந்த பலப்பயிர் சாகுபடி முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிளகு பயிர், intensive pepper, அதாவது இன்டென்சிவ் பெப்பர் கல்டிவேஷன்.
Intensive pepper ah pepper cultivation
இதன் முறையில் பார்த்தீங்கன்னா அந்த பல்வேறுபட்ட தேங்காய் நார் கழிவுகள், மக்கப்பட்ட இந்த மண்புழு உரம், எரு, இதெல்லாம் இது அந்த கவரேஜில் ஃபுல் பண்ணிட்டா இதுலேருந்து வேர் மூலியமாக நிறைய எடுக்கிறதா சார் வந்து கற்றுட்டு இருக்காங்க.
ten feet போகலாம் போகலாம். அதை கையில் அப்படியே அப்படியே காட்டு, அதை நான் காட்டு.
இதை பற்றி கொஞ்சம் சார் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
இல்லை, இது வந்து ஸ்பைசஸ் போர்டு கேரளா வந்துட்டு ப்ரூவன் பண்ணியிருக்காங்க. ஒன் is three எடுக்க முடியும்னு. இதுனா யார் வேணாலும் இது பண்ணலாம். இப்பவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வடகாடு ஏரியாலாம் பண்ணியிருக்காங்க. வடகாடுல பார்த்தீங்கன்னா மிளகுல நம்பர் ஒன். அத்தனைக்கு அங்கே ரொம்ப வெயில் இருக்கலே, வெயில் ஜாஸ்தி. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் வடகாடு நாங்கள் போயிருக்கோம். அவங்க நாலு லட்சம் ரூபாய் ஏக்கருக்கு எடுக்கிறாங்க. ப்ரூவண்டு. நீங்கள் தாராளமாக போய் போய் இருந்துச்சுன்னா போய் பார்க்கலாங்க. வடகாடு ஏரியாவில் ஒரு அஞ்சு விவசாயிகள் இதே மாதிரி இருக்காங்க. இது மாதிரி ஒரு நாள் சந்தர்ப்பம் கிடைச்சா போய் பாருங்கள். மிளகுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க. நீங்கள் சொல்கிற உங்கள் ஏரியாவில் இருக்கிற மாதிரி தான் அங்கே தண்ணி கிடையாதுங்க. இங்கே ஒரு தோட்டம், அங்கே ஒரு தோட்டம், அங்கே ஒரு தோட்டம் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க நான் கண் கூட ஃபோட்டோவே வச்சுருக்கேன். ஒரு செடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகாகனியில் ஏற்றி விட்டுருக்காங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடி ஏற்றி விட்டுருக்காங்க. அந்த செடியில் நான் பார்த்த அன்னைக்கு பதினஞ்சு கிலோ மிளகு இருந்துச்சு.
Super sir,
வச்சுங்களா? ஆமாம். அது ஏனியும் அவங்க பார்த்தீங்கன்னா அலுமினியம் லேடர்ஸ் வந்துட்டு இருபது அடி ஏறுற மாதிரி வச்சுருக்காங்க.
super sir.
அதனால் மிளகு மிளகுல வந்துட்டு இல்சல் தான் வருங்கிறதெல்லாம் பொய்யுங்க. புதுக்காட்டு புது வடகாட்டுக்காரங்க புழுவன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீ நூற்றுக்கு நூறு புழுவன் பண்ணியிருக்காங்க. இல்லை, நம்ம ஏரியாவுக்கு ரெண்டு ஐட்டம் தாங்க. பனியூர், நம்ம கரிமுண்டா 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 இது ரெண்டு தான்.
பன்னீர் கரிமுட்டை ரெண்டும். ஓகே
அது நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. கேரளாவில் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இது ரெண்டு தான் வரும்.
ஓகே சார்.
ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளே எங்கேனாச்சும் பார்த்தீங்கன்னா வெயில் இருக்கா பாருங்க. அவரோட சுபாஷ் பாலேக்கரோட பாலிசி என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சன்லைட் ஹார்வெஸ்ட் பண்ணால் போதுங்க, வீட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு போகலாம்.
வெயில் ஆ ஆ Super sir. சூரிய ஒளி அறுவடை பண்ணும்.
சிம்பிள், அவ்வளோ சிம்பிள், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு அது வந்துட்டு ஆக்சுவலாக சன்லைட்டை வந்து கேண்டில் லைட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அது எடுத்துக்கும், அது எடுத்துட்டு மிச்சத்தை இது எடுத்துக்கும், இது எடுத்துட்டு மிச்சத்தை இது எடுத்துக்கும்.
ஓ
ஈவன் இன்னும் பார்த்தீங்கன்னா அங்கே சின்ன சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எல்லாமே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சிமெண்ட் சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் மணலும் இதுவும் கலந்து போட்டு பூராமே இஞ்சி வச்சுருக்கேன், இஞ்சி வச்சுருக்கேன், சேனை வச்சுருக்கேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார். இஞ்சி வச்சிட்டிங்க
ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் என்னால் முடியாதனால நான் அது மட்டும் பண்ண முடியல. அது பண்ணிட்டோம்னா இன்னும் பார்த்தோன்னு வச்சுங்க ஹார்வெஸ்ட்டுக்கு ஈஸிங்க.
sir. Super sir,
திருப்பி எகைன் வந்துட்டு ஃபர்டிலைசர் கொடுக்கறதுக்கு வந்துட்டு மண்புழு உரமோ இதோ கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸி.
super sir,
எல்லாம் வச்சு எடுத்து இஞ்சி வச்சு எடுத்துக்கா, சேனை வச்சு எடுத்துக்கா, எங்கெல்லாம் வெயில் இருக்கோ அங்கே.
super sir,
அப்போ ஒரே ஒரு பத்து பர்சன்ட் சன்லைட் கூட நான் வந்துட்டு வேஸ்ட் பண்ணலை.
super sir.
Sunlight harvest பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு பணம் எடுத்துட்டு போகலாம்.
சூரிய ஒளி அறுவடை செய்ய வேண்டும்.
ஆ நீங்கள் இதே அறுவடை செய்ய வேண்டாம், சூரிய ஒளி அறுவடை பண்ணால் நம்ம வீட்டுக்கு பணம் வந்துடும்.
ம் ஓகே.